தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையின் மூலமாக வரும் 24/2025 ஆண்டின் மாணவர் சேர்க்கை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு இந்த மாதம் மார்ச் 1ஆம் தேதி முதல் பல்வேறு நிகழ்வுகள் மூலம் முடுக்கிவிடப்பட்டது. இதன்படி நீலகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீதா ஆணைப்படி விழிப்புணர்வு பேரணி, கூட்டம், துண்டு பிரச்சாரம், ஒலிபெருக்கி பிரச்சாரம், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கோத்தகிரியில் இதன் தொடர்ச்சியாக கோத்தகிரி கடசோலை அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் நஞ்சுண்டன் தலைமையில் ஆசிரியர்கள் பாலசுப்ரமணி, ராஜேந்திரன், ரெனிதா, பிரபாவதி, சாந்தகுமாரி, அங்கன்வாடி ஆசிரியை ரஞ்சிதா, அமைப்பாளர் பரிமளா உள்ளிட்டோர் கல்வி சார்ந்த அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள், சலுகைகள் மற்றும் கடசோலை பள்ளியின் இவ்வாண்டு செயல்பாடுகளான கல்வி, வாசிப்பு திறன், கலை இலக்கிய போட்டிகள், சாதனை, விளையாட்டு, அறிவியல், சுற்றுச்சூழல், வினாடி வினா போட்டிகளில் முதலிடம், மருத்துவ முகாம் முதலிய செயல்பாடுகளை விளக்கி கூறி கடசோலை, சேலக்கரை, செடிக்கல் குடியிருப்பு வீடுகள் தோறும் தீவிர மாணவர் சேர்க்கை பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இல்லம் தேடி கல்வி வட்டார ஒருங்கிணைப்பாளர் ஹேரி உத்தம் சிங் அவர்கள் மாணவர் சேர்க்கை பேரணிக்கு முன்னிலை வகித்து சிறப்பித்தார். அதில் அவர் அரசு வழங்கும் பெண் கல்வி உதவித்தொகை, காலை சிற்றுண்டி திட்டம், இலவச வாகன வசதி, புதுமை பெண் திட்டம், கலை இலக்கிய பண்பாடு போட்டிகள், இன்ன பிற அரசு திட்டங்களை எடுத்துரைத்தார். பேரணியானது கடசோலை பள்ளி குடியிருப்பில் துவங்கி சேலரை, செடிக்கல் ஆகிய பழங்குடியினர் குடியிருப்புகளுக்கு சென்று மீண்டும் பள்ளிக்கு திரும்பியது. அதோடு கரக்கோடு மட்டம், தென்றல் நகர், கீழ்கட்டப்பட்ட பகுதிகளுக்கு வாகன பிரச்சாரமும் நிகழ்த்தி அப்பகுதி பெற்றோர்களிடம் கடசோலை பள்ளிக்கு அதிக எண்ணிக்கையில் குழந்தைகளை சேர்க்க வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று வரை 4 குழந்தைகள் முதல் வகுப்பில் சேர்ந்துள்ளனர். மேலும் தகுதியான குழந்தைகளையும் சேர்த்து விடுவதாக பொதுமக்கள் கூறி நம்பிக்கை ஊட்டினர். இதில் பள்ளியின் மேலாண்மை குழு தலைவி கலாராணி, துணைத் தலைவர் மலர்விழி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வேலன் உட்பட பெற்றோர், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் திரளாக பங்கேற்று சிறப்பித்தனர். நிறைவில் அனைவருக்கும் பழச்சாறு வழங்கப்பட்டது.